வணக்கம், என் பேர் Dr. Suchitra. கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க வெந்தயம் எப்படி சாப்பிட்றது, நைட்டில் தான் சாப்பிடணுமான்னு கேட்டிருக்காங்க. வெந்தயத்தோட பலனை வந்து நான் ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சேன். என்னோடய அனுபவத்தில் ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது. அதனால் நிறைய பேஷண்ட்ஸ்க்கு சொல்லி அவங்களுக்கும் நிறைய பயன் இருக்குன்னு எனக்கு நிறைய பேர் திருப்பி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் சொல்கிறேன். வெந்தயம் வந்து ரெண்டு காரணத்துக்கு பயன்படும். ஒன்று வந்து acidity, reflux, GERD, peptic ulcer, acid peptic disease எல்லாமே வந்து அமிலம் ஆசிட் வயிற்றில் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால, மேலே வந்தால் ரீஃப்ளக்ஸ், அந்த வால்வ் சரியில்லாததுனால, வயிறிலே இருந்து புண்ணாக்குச்சுன்னா அல்சர். ஸோ இதுக்கு வந்து வெந்தயம் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. அதாவது டெய்லி நைட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட சொல்லுவேன். எப்படி சாப்பிடணுன்னா, நீங்கள் வந்து என்ன மாதிரி சோம்பேறியாக இருந்தால் அப்படியே போட்டு முழுங்கிடணும். அதுதான் சுலபமான வழி, ஈஸியஸ்ட் வழி. ஆனால் உங்களுக்கு முளை கட்டி கடித்து மென்று சாப்பிட்றேன்னா அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அது பண்ணலாம். இல்லாட்டி நான் ஊற வச்சுட்டு முழுங்குறனாலும் ஓகே. ஆனால் ஊற வச்சுட்டு வெறும் தண்ணியை குடிக்காது, ஆக்சுவல் சீட்ஸையும் சாப்பிடணும். ஸோ இது வந்து டெய்லி நைட்டு ஏன் சாப்பிட சொல்லுவேன்னா, நைட்டு ஃபுல்லாக நம்ம சாப்பிடாம இருப்போம். ஸோ அமிலம் வந்து வயிறுக்குள்ளே நிறைய இருக்கும். ப்ளஸ் காலையில் எழும்பும்போது நிறைய பேருக்கு அந்த அசிடிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா நைட் ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கும். டே டைமில் வந்து அப்படி சாப்பிடாமே இருந்திருக்க மாட்டோம். வயிறு எரியுதுன்னு ஏதாவது போட்டிருப்போம். நைட்டில் தூங்கும்போது அவ்வளோவா தெரியாது. அதனால அமிலம் காலையில் எழுந்தோன்னு இருக்கிறதுலே மோசமாக இருக்கும். அப்போ அதனால் அந்த நைட்டில் ரொம்ப இப்போ வேலை செய்யறதுக்காக இந்த நைட்டில் வெந்தயம் சாப்பிடுங்கன்னு சொல்லுவேன். ஒரு 10 நாள் தொடர்ந்து சாப்பிட்டா தான் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். சில பேருக்கு உடனே தெரியும். பட் ஒரு 10 டேஸ் இத்தினூண்டு சாப்பிட்டா கூட போதும் அமௌண்ட்டு. டெய்லி நைட் சாப்பிடுங்க. ஆக்சுவலாக வெந்தயம் ஊற வச்சிங்கன்னா ஒரு பிசின் மாதிரி வரும். இந்த பேப்பர் மேஷெல்லாம் பண்ணுறதுக்கு பண்ணுவாங்கல்ல, பேப்பரோடு சேர்த்து அதை போட்டு அரைப்பாங்க. அந்த மாதிரி அந்த பிசின் மாதிரி வர்றது தான் உள்ளே கோட் பண்ணி ஹெல்ப் பண்ணுதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ப்ரூஃப்லாம் கிடையாது. அதை தவிர வந்து கான்ஸ்டிபேஷனுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் டெய்லி நைட் சாப்பிட சொல்வேன். ஸோ அடுத்த நாள் மார்னிங் வந்து மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறதுக்கு. அதுவும் வந்து எவ்வளோ சாப்பிட்ணுன்றது ஒரு ஒருத்தர் தேவைகளை பொறுத்து இருக்குது. அதனால் நீங்கள் இவ்வளோ கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பலன் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய சாப்பிட்டு பாருங்கள் அடுத்த நாள். அந்த மாதிரி ஒரு 10 டேஸ் தொடர்ந்து பண்ணி பாருங்கள். பட் வெந்தயம் வந்து அசிடிட்டிக்கும் கான்ஸ்டிபேஷனுக்கும் ரொம்பவே பலனுள்ளதாக இருக்குது. அதனால் மாத்திரை போடுறவங்களுக்கெல்லாம் நான் இதை சொல்லிடுறது, மாத்திரை கொஞ்ச நாளைக்கு தான், உங்களுக்கு அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ்க்கு இதை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். வணக்கம்.